பழி வாங்காதே, பொய் பேசாதே, தீங்கு செய்யாதே. ஏனெனில் காலம் என்பது மனமாக காத்திருக்கும் நீதிபதி. ஏனெனில் காலம் எந்த நேரத்தில் எப்படி யாரை எவ்வாறு பழிவாங்க வேண்டும் என்று ஒரு கணக்கு வைத்திருக்கு. இந்த கதையில் யாரும் உடனே தண்டனை பெற மாட்டார்கள், யாரும் உடனே ஜெயிக்கவும் மாட்டார்கள். ஆனால் காலம் மட்டும் எல்லாவற்றையும் நினைவில் வைத்திருக்கும். இந்த கதை ஒரு மனிதன் செய்த தீங்குக்கு அவனுக்கான தண்டனை எப்படி உடனே அல்ல, மானமாக, மெதுவாக, முழுமையாக தேடி வந்ததென்பதை கூறுகிறது. ஒரு சிறிய நகரம். அங்கே வீரையா என்ற மனிதன் வெளியில் பார்த்தால் நல்லவன். ஆனால் உள்ளே பார்த்தால் சூழ்ச்சியும் பொறாமையும் சுயநலமும் நிறைந்த மனிதன். அவனுடன் வேலை செய்த ரமேஷ் அமைதியானவன், உழைப்பாளி, யாரிடமும் வம்பு தும்புக்கு போகாத மனிதன். ஆனால் வீரையாவுக்கு அவனுடைய நேர்மை பிடிக்கவில்லை. நான் ஏமாற்றி மேலே போகும்போது இவன் உழைத்து முன்னேறுகிறானா? ஒரு நாள் ரமேஷ் செய்த நல்ல வேலை இன் புகழை வீரையா தான் தான் அந்த செயலை செய்தேன் என்று அவனுக்கான நட்புகளை எடுத்துக்கொண்டான். அதோடு நிற்கவில்லை. ரமேஷ் மீது தவறான குற்றச்சாட்டு, மேனேஜரிடம் பொய், சக ஊழியர்களிடம் அவமானம் ஆகியவற்றை உண்டாக்கி ரமேஷிற்கு கெட்ட பெயரை உண்டாக்கினான். ரமேஷ் எதிர்த்து பேசவில்லை, கோபப்படவில்லை, பழி வாங்க நினைக்கவில்லை. அவன் சொன்ன ஒரே வார்த்தை, நான் உண்மையோடு இருக்கிறேன், அது போதும். மறுநாள் ரமேஷ் வேலையிலிருந்து நீக்கினார். வேலை போனது, மரியாதை போனது, நண்பர்கள் விலகினர். வீட்டில் மனைவி கேட்கிறாள், நீ செய்யாத தவறுக்கு நீ ஏன் இப்படி அமைதியாக இருக்கிறாய்? அவன் சொன்ன பதில், என் கையில் இல்லை, ஆனால் காலத்தின் கையில் இருக்கிறது என்று. உநாள் வீரையாவுக்கு அலுவலகத்தில் பதவி உயர்வு, சம்பளம், புகழ் அனைத்தும் கிடைத்தது. இதனால் அவன் சிரித்தான். உண்மை, தர்மம் அதெல்லாம் புத்தகத்துக்கு மட்டும். அவன் நினைத்தது, நான் ஜெயிச்சிட்டேன். ஆனால அவனுக்கே தெரியாமல் நிம்மதி குறைந்தது, பயம் வளர்ந்தது, தூக்கம் போனது. ஏன் என்னைப் போலவே யாராவது என்னை ஏமாற்றினால் என்ற நினைவு அவனை பாடாய்படுத்தியது. ஆண்டுகள் கடந்தன. ரமேஷ் ஒரு சிறிய வேலை, மெதுவான வளர்ச்சி, ஆனால் தூய மனசாட்சி. அதே நேரம் வீரையா வாழ்க்கையில் செய்த சிறிய தவறினால் அவன் வாழ்க்கையில் மிகப்பெரிய அடி விழுந்தது. இதனால் உண்மை வெளிச்சத்துக்கு வந்தது. அவன் செய்த அனைத்தும் ஒரே நாளில் வெளியில் வந்தது. யாரும் சண்டை செய்யவில்லை, யாரும் பழி வாங்கவில்லை. காலம் மட்டும் பேச ஆரம்பித்தது. ஒரே நாளில் வீரையாவின் பதவி போனது, பெயர் கெட்டது, நண்பர்கள் விலகினர். அதே நகரத்தில் ரமேஷ் அதே அமைதியுடன், அதே நேர்மையுடன் ஒரு மதிப்புமிக்க இடத்தில். வீரையா ரமேஷின் முன்னாடி வந்து நின்றான். கண்களில் கண்ணீர். நான் உனக்கு தீங்கு செய்தேன். ரமேஷ் சொன்ன பதில், நீ செய்யவில்லை, காலம் தான் செய்தது. தீங்கு செய்தவன் சில நாட்கள் சிரிக்கலாம், ஆனால் காலம் சிரிக்காது, அது கணக்கு வைத்திருக்கும். பழிவாங்காதே, பொய் பேசாதே, தீங்கு செய்யாதே. ஏனெனில் காலம் என்பது மனமாக காத்திருக்கும் நீதிபதி. நீ இன்று அமைதியாக தோற்றது போல தோன்றலாம், ஆனால் நாளை காலம் உன் பக்கம் பேசும்.